Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாலாடை எடுத்து எப்படி நெய் வந்து ரெடி பண்ணுறோம் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து டெய்லியுமே வந்து ஆடையை வந்து எடுத்து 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 கலெக்ட் பண்ணி வைப்பேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு டூ மந்த்ஸுக்கு மேலேயே ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாலு பாக்ஸ் கிட்ட ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பாலை காய்ச்சி கொஞ்ச நேரம் வெளியில் ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம்னா நமக்கு ஆடை கொஞ்சம் நல்லா கட்டியாகவே கிடைக்கும். நான் ஒரு அஞ்சாறு பாக்ஸுக்கிட்ட ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி சரி இன்றைக்கி தான் டைம் இருந்தது ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வெளியே வச்சிட்டேன். கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்தேன். கண்டிப்பாக வந்து பாலாடையை வந்து ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஃப்ரீசரில் வச்சா தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மார்னிங்கே வந்து ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டு எடுத்து வச்சு கொஞ்சோண்டு தயிர் எல்லா பாக்ஸ்லேயும் ஊற்றி வச்சுட்டு மார்னிங் வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். நான் வந்து என்னால் நைட்டு ரெடி பண்ண எடுத்து வைக்க முடியலை. மார்னிங் வந்து ஒரு டென் ஓ கிளாக் போல் எடுத்து வச்சேன். மதியம் போல் பண்ணலாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் பண்ண ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அதனால் வந்து மார்னிங் தான் எடுத்து வச்சேன். அதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரீசரில் வந்து ஐஸ் க்யூப்பு, ஐஸ் வாட்ரு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரை எடுத்து ஃபஸ்ட்டு உள்ள ஒரு பாக்ஸை வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஜாரில் போட்டுட்டு ஐஸ் வாட்ரு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஐஸ் வாட்ரு ஊற்றி நம்ம வந்து மிக்ஸி நல்லா அடிக்கணும். நல்லா வந்து நம்ம அடிக்க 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 வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெண்ணெய்லாம் நல்லா திரண்டு வரும். ஒன் டைமுக்கு டூ டைம் ஐஸ் வாட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் நம்ம வந்து ஜாரை வந்து அடிக்கணும். அடிக்கடிக்க நமக்கு வந்து வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக திரண்டு வந்துடும். ஐஸ் வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கணும். ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் க்யூப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கணும். ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றி ஊற்றி அடித்தோம்னா நமக்கு வந்து மேலே வந்து நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துடும். எடுக்கிற வெண்ணெயை வந்து எதில் போடணும்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஐஸ் வாட்ரு ஊற்றி வச்சு அதில் தான் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போடணும். கரண்டி வச்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் வந்து அதை நல்லா கரெக்டாக எடுக்க வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலேயே நான் கையவே யூஸ் பண்ணேன். கையை நல்லபடியாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையை வச்சு தான் யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டுட்ருந்தேன். நமக்கு துண்டாக அந்த வெண்ணெய் வந்து கை தனியாக திரண்டு வந்துடும். அதை நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வாட்டரை மட்டும் நம்ம கொஞ்சம் நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐஸ் வாட்டர் போ வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிடணும். எனக்கு நாலஞ்சு பாக்ஸ் இருந்தது, ஆடை இருந்ததுனால எனக்கு வெண்ணெய் எடுக்கிறதுக்கு மட்டுமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சிட்ருந்தேன். மேக்ஸிமம் வந்து முடிச்சிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு நாலஞ்சு பாக்ஸில் மட்டும். நல்லா வந்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பாத்திரத்தில் வந்து ஐஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. ஐஸ் வாட்டர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட இதில் வந்து நல்லா அலசணும். நம்ம கை விட்டு வந்து நல்லா அலசணும். எதனால் அலசுகிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம ரொம்ப நாளாக வச்சுருக்கோம் இல்லையா, பால் வந்து பாலாடையை வந்து நம்ம ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். அதோட கெட்ட இதெல்லாம் வந்து போகணும். அதுக்காக வந்து நமக்கு வெண்ணெய் வந்து நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக நல்லா அலசணும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் அலசி திருப்பி ஒரு ஐஸ் வாட்டரில் வச்சுருக்கேன். திருப்பி ரெண்டாவது டைமும் அலசி திருப்பி ஒரு ஐஸ் வாட்டரில் போட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆக தண்டிக்கும் அந்த மங்கலான தண்ணி, அந்த பால் மாதிரி இருக்குல்ல, அந்த தண்ணி வந்து மாறுற வரைக்கும் வந்து நல்லா அலசிக்கோங்க. ஐஸ் வாட்டரில் போட்டு போட்டு நல்ல தண்ணியில் நல்ல தண்ணியில் தான் வந்து நான் ஐஸ் வாட்டர் வச்சுருந்தேன், அதிலையே போட்டு அலசிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட் டைம் அலசும்போது நார்மல் வாட்டரில் நல்லா அலசிட்டிங்கன்னா வந்து நல்லபடியாக நமக்கு வெண்ணெய் கிடச்சிரும். நான் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் நல்லா அலசிட்டேன். அடுத்து வந்து இப்போ வெண்ணெயை வந்து நம்ம நெய்யாக உருக்க போகிறோம். உருக்கிறதுக்கு எந்த பாத்திரம், ஒரு கனமான அடிக்கனமான பாத்திரத்தில் தான் நம்ம உருக்கணும். அதனால் அதே பாத்திரத்துலேயே வந்து நான் வெண்ணெயை நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ வந்து நெய்யாக ஆக்க போகிறோம். சின்ன அடுப்பில் வந்து தீயை கம்மியாக வச்சு அடிக்கனமான பாத்திரத்தில் வெண்ணெயை வந்து நம்ம உருக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வெண்ணெய் வந்து உருக ஆரம்பிச்சிடும். பாத்திரத்துலையுமே வந்து கொஞ்சம் வெண்ணெய்லாம் ஒட்டி இருந்தாலும் எல்லாத்தையும் வலித்து நம்ம எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு உருக்க ஆரம்பிச்சிடலாம். வச்ச உடனேயே அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிடும். நான் வந்து இதை அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். அப்பப்போ வந்து கிண்டி விட்டுட்டு இருந்தேன். நல்லா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும், கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக தான் இருக்கணும். நம்ம சிம்மில் வச்சுருக்கணும். டக்குன்னு நீங்கள் வந்து ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ வந்து அதை கிண்டிகிட்டே இருக்கணும். கலர் செம்ம எல்லோவாக சூப்பராக இருந்தது. ஸ்மெல்லுமே வந்து நம்ம நெய் உருக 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 ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நேரம் வந்து அது ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். எப்படின்னா அந்த மேலே இருக்குல்ல வெள்ளை படிஞ்சிருக்குல்ல, அதுவும் மறையணும். அந்த எல்லோயிஷ் வந்து தெளியணும். தெளிஞ்சு அதை நம்ம பார்க்கும்போது ஆயில் எப்படி இருக்கும் அந்த ஸ்டேஜுக்கு வந்தால் தான் நம்ம வந்து நெய்யை வந்து இறக்கணும். அது வரைக்கும் வந்து அது கொதிச்சிட்டே இருந்தால் போதும். சிம்லேயே வச்சுருங்க, அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயில் எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம நெய் கடையில் வாங்கி உருக்கணும்னா எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த கீழே இருக்க அந்த குட்டி குட்டியாக அந்த கசடு மட்டும் கீழே இருக்குது. அது இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம அந்த கசடு கரையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கிண்டி விட்டு கிண்டி விட்டு அதை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நல்லா அது கொதிக்க கொதிக்க எனக்கு வந்து நெய் ஸ்மெல்லு செம்மையாக வந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நல்லா ஸ்மெல் அதிகமாக அந்த முறையுமே வந்து போகணும். போகிற அந்த முறை வந்து ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கருவேப்பிலை கொஞ்சோண்டு இல்லாட்டி முருங்கை இலை ரெண்டு ஏதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று போடணும். செம்மையாக இருக்கும். அதோட வாசனைக்காக போடுறோம், நல்லாயிருக்கும். அது போட்டதுக்கப்புறம் திருப்பி நுரை வரும். அந்த நுரை வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது நல்லா ஆறணும். ஆறி இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். கொஞ்சம் அது வந்து இஞ்ச ஆரம்பிச்சிடும். இஞ்சி நல்லா எல்லோயிஷ், பயங்கர எல்லோயிஷாக செம்மையாக இருக்குது. நான் ரெடி பண்ண நெய் நான் வந்து அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து அதை கொஞ்சமாக வந்து உருக்கி உருக்கி லைட்டாக உருக்குனாலும் போதும், உருகிரும் இல்லையா. பாட்டிலில் நான் ஊற்றிட்டேன்.
ஊற்றும் போது ஒரு வலையை வச்சு இருத்து ஊற்றணும். அப்போ தான் அந்த கீழே நம்ம படிஞ்சது பார்த்திங்கன்னா அந்த கசடு வந்து அப்படியே கீழே தங்கிரும். அந்த கசடை வந்து சில பேர் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. நான் வந்து எங்களோட லக்கியோட சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். எங்கள் லக்கி செம்மையாக சாப்பிட்டுச்சு.
எனக்கு எவ்வளோ நெய் கிடச்சிச்சு அப்படின்னா ஒன் லிட்டருக்கு மேலே தான் கிடச்சிருக்கு. இது மூணு பாட்டில் ஊற்றிருக்கேன். ஒன்று வந்து செவன் ஹண்ட்ரட், இன்னொன்று வந்து இந்த ரெண்டு பாட்டிலும் வந்து சரியாக அளவு தெரில. இது மூணுலையுமே ஊற்றிருக்கேன். செம்ம எல்லோஷாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் பண்ண நெய்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஸ்மெல்லுமே நல்லா வந்தது. இனி வந்து இதை பொங்கல் அடுத்து இதுக்கெலாம் ஊற்றிக்கலாம். இந்த நெய் சொல்லுவாங்கள்ல, விளம்பரத்துலலாம் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, மணல் மணலாய் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்மெல்லு செம்மையாக இருந்தது. நான் வந்து அதை பார்த்துட்டே இருந்தேன், நல்லா இருந்தது. அந்த கலர்ஃபுல், அந்த எல்லோயிஷ் கலர் நல்லா இருந்தது. நம்ம கீழே போடுற வேஸ்ட் பண்ணுற பாலாடையை வச்சு யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து நெய் ரெடி பண்ணிக்கிறோம். வெளியிலலாம் வாங்கினா நெய்யோட ரேட்லாம் இப்போ அதிகமாகிடுச்சு. கீழே போடுறது தான், சில பேர் கீழே போடுவாங்க, சில பேர் வந்து அதை சாப்பிட்டுப்பாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் ஆடெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. அதை வச்சு யூஸ்ஃபுல்லாக நல்லபடியாக நெய் எடுத்தாச்சு. நெய் வந்து நம்ம தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நல்லா நல்லா டேஸ்ட்டில் இருந்துச்சு, நல்லா வந்திருக்கு. ஒன் லிட்டர் நெய்க்கிட்ட எனக்கு வந்துருந்துச்சு. பாக்கெட் பாலில் ஆடை அதிகமாக கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவ்வளோவா ஆடை வராது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மாட்டுப்பால் தான் யூஸ் பண்ண மாட்டுப்பால் தான் வாங்கியிருப்பேன். வாங்கி அதில் வர்ற ஆடையை தான் வந்து நான் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சிட்ருந்தேன். கலெக்ட் பண்ணி டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு வழியாக நல்லபடியாக நெய் எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.